அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து பீஸா செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சீஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ மெல்ட் ஆகிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கடையில் வாங்கின மாதிரியே இருந்துச்சு. பாருங்கள் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மொதல் ஈஸ்ட்டு ரெடி பண்ணிக்குவோம். இது பாருங்கள், ஈஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு மேசை கண்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஜீனி வந்து அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். ஜீனி கண்டிப்பாக போடணும். இப்போ வந்து சுடு தண்ணியில் தாங்க கரைக்கணும். கரைச்சி கொஞ்சமாக அரை டம்ளர் ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருவோம். இது ஒரு மணி நேரம் ஊறணுங்க. அப்படியே புளிக்கணும். அது புளிச்சா தான் மாவில் ஊற்றினா சாஃப்டாக இருக்கும். நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஆகட்டும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். ஊற்றிடுச்சு பாருங்கள். லைட்டாக வாடை வரும். அதுதான் அதுக்கு உண்டான ஈஸ்ட்டுக்கு உள்ளது. பாருங்கள், ஒரு பவுலில் மாவு போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஈஸ்ட்டு தூக்கி அதில் ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தளர்வாக பிசைஞ்சுக்கணும் மாவை. ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. டைட்டாக இருந்தால் அழுத்தமாக போயிடும். மாவு மெத்தடு முக்கியங்க ரொம்ப. அப்போ தான் பீஸா நல்லா அமையும். நல்லா ஊற வச்சுருவோம் மாவை. ஊற வச்சாச்சு. லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவோம். மாவு பசைஞ்சு அரை மணி நேரம் ஊறணும். அரை மணி நேரம் பார்ப்போம். பாருங்கள் நல்லா உப்பி இருக்குது பாருங்கள். நல்லா மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோ மிருதுவாக இருக்குது மாவு. இப்போ வந்து மாவு இன்னொரு வாட்டி தேய்க்கணும். நம்ம நல்லா மேடையை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு அதில் மாவு மாவு போட்டிருக்கேன். நல்லா கையால் அழுத்தி பிசையணும். இது ஒரு மெத்தடுங்க. இது நல்லா அமையணும் மாவு நமக்கு. பாருங்க இப்படி இழுத்து இழுத்து நம்ம பிசையணும். அப்போ தான் அந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. நம்ம நம்ம ரொட்டி கட்டையில் செஞ்சாக்கா இந்த அளவுக்கு நம்ம இருக்க முடியாது. அதனால தான் நான் மேடையில் வச்சு செய்கிறேன். நல்லா பசஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், டோ ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து பீஸா வந்து இதில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க தேவையானது பார்ப்போம். கேப்சிகம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம், இது வந்து ஸ்வீட் கார்னாக இருக்குது. தக்காளி கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். சீஸ் பாருங்கள், இது பாருங்கள், பீஸா சீஸ் தான் இது. ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது, வாங்கிக்குவோம். நல்லா துருவிக்கலாம். அது வந்து பாருங்கள், டொமேட்டோ கெச்சப்பு. எனக்கு பீஸா சாஸ் கிடைக்கல எனக்கு. என் வீட்டில் இருந்ததே வச்சு செய்கிறேன் நான். அது ரொம்ப இனிப்பாக இருந்ததுனால கொஞ்சமாக நான் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். உங்களோட பீஸா சாஸ் இருந்துச்சுன்னா அதே போட்டுக்கோங்க. இது ஒரிகானோ, இதுவும் வந்து பீஸாவுக்கு போடுறது தான். மாவை வந்து நல்லா இந்த சட்டியில் பரப்பி விட்டுக்குவோம். ஓரத்தை கொஞ்சம் தடிமனாக வச்சுக்கணும். அந்த சீஸ் வச்சாக்கா பொங்கி வழியாமல் இருக்கும். அதுக்கு தான் அந்த மாதிரி தடிமனாக வச்சுக்கிறது. ஓரத்தில் முள்ளு கரண்டியால் அப்படி குத்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஹோல் போட்டுக்குவோம். இப்போ சாஸ் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மேலே வந்து மொதல் வந்து நம்ம சீஸ் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
இப்போ தேவையான வெஜிடபிள்லாம் இதில் அடுக்கிடலாம். வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் எல்லாத்தையும் வரிசையாக அடுக்கிடுவோம். ஸ்வீட் கார்ன் இருக்குது, அதை கொஞ்சம் போடுறேன். மேலே இன்னும் கொஞ்சம் சீஸ் போட்டுக்கலாம். எவ்வளோ சீஸ் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். என் வீட்டிலேங்க அது கொஞ்சமாக நான் ஓரத்தில் அப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் ஃப்ளேவர் வரும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரிகானோவும் அதில் போட்டுக்கிட்டலாம். இது பாருங்கள், இது வந்து நான் வந்து ஓவனில் வைக்க போகிறேன். சின்ன எண்ணத்தில் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் தான் நான் தவா பீஸா செய்ய போகிறேன். இது வந்து நான் வந்து கீழே அடி பிடிக்காதது கரண்டி இது. அதை முதல் சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ணி அதுக்கு மேலே தவா வச்சுருக்கேன். அதுக்கு மேலே மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் வச்சுக்குவோம். சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு அதை 20 நிமிஷம் வைக்கிறோம். இப்போ வந்து பாருங்கள், நான் ஓவனில் வைக்கிறேன். இதை ரெண்டுமே பார்ப்போம். இது ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு. ஓவன் வச்சது சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தவாவில் உள்ளதும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ மெல்ட் ஆகிருக்கு. சூப்பராக வந்திருக்கு. பார்க்கும்போது சாப்பிட்ணும் போல் தெரியுது. கடையில் வாங்கின பீஸா மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.